பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது ஞாயிறு என்பது சூரியனுக்குரிய நாள். அப்போ சூரிய பகவானுக்குரிய இந்த நன்னாளில் அதிகாலை நான்கு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முழுகி விளக்கேற்றி காயத்ரி மந்திரம் குறைந்தது இருபத்தொரு தடவை, அப்படி இல்லாட்டி ஐம்பத்தி நாலு தடவை பண்ணாலும் சொல்லி உங்களுடைய சுவாசத்தை இல்லாட்டி புருவ மத்திய கவனித்து தியானம் பண்ணும்போது எங்களுக்குள்ள, அதாவது ஒரு வீடு, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு குல தெய்வம் தெய்வம் இருக்கிற மாதிரி இந்த வீடாகிய சரீரத்துக்குள்ளே கடவுள் வீற்றிருக்கிறார். அந்த கடவுளை பாருங்க, நாங்கள் மனத்தை கொண்டு வாழ்கிறவர்கள் மனிதன். இந்த மனத்தை பாருங்க, உள்முகமாக திருப்பி அந்த இறைவனை ஆனால் நினைத்து வாழ்கிறவர் மனிதன். அந்த நினைத்து வாழ்கிற மனிதன் பாருங்க, எதை நினைக்கிறானோ அதுவாயிடுவான்னு சொல்வார்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ அந்த என்ன எண்ணத்தை நினைக்கிறோமோ அதுக்குரிய சக்தி நம்மளுக்கு அந்த எண்ணத்துக்கு திருப்பி திருப்பி நினைக்கும் போது அது சக்தி உண்டாகி அது செயலுக்கு போய் செயலினுடைய செயல் செய்ய வச்சு அந்த பலனை அனுபவித்து கொண்டிருக்கிற தன்மை உள்ள அந்த மனிதன் உள்முகமாக அவன் நினைக்கும் போது உள்ளுக்குள்ள அந்த தெய்வம் இந்த உடலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே எங்களுக்குள்ள கடவுள் ஆன்மாவாக இருக்கிறார். அவருக்கு போய் தான் கடவுள். அப்போ எதை கடந்து போகணும்னு சொன்னால், எங்களை நாங்கள் பல பிறவிகளில் செய்த கர்ம வினைகள் சித்தத்தில் இருக்கு பாருங்கள், நடுமனமாய் சித்தத்தில் இருக்கத்தால் அதை கடந்து போகக்கூடிய சக்தி எங்களுக்கு இல்லாதனால ஒரு குருவை சரணடைஞ்சு யோகத்தின் யோகமெண்டா சக்தி நம்மளை தியானம் பண்ண வச்சு சக்தி பெற வச்சு தியானத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து பேரானந்தம் என்ன உள்ளுக்குள்ளே போய் அவரை அடைகிற பாக்கியம் அந்த தன்மையை தான் நம்ம தியானம். அப்போ உள்முகமாக நாங்கள் போகும்போது பதஞ்சலி சொல்கிறார் சித்த விருத்தி நிரோதம் அப்படின்னா யோகம் உண்டா என்ன அப்படின்ட்டு பதஞ்சலித்தை கேட்கும்போது சித்த விருத்தி நிரோதம். அப்போ சித்தத்தில் இருக்க விருத்திகளை நிரோதம் பண்ணுறதுக்கு பாருங்கள் நமக்கு யோகம், யோகம் உண்டா சக்தி. அப்போ நாங்கள் உள்முகமாக நாங்கள் அந்த இறைவனோட நம்ம உள்முகமாக தவம் பண்ணும்போது ஒரு குரு வழியில் போய் அந்த குருவிட்ட தீட்சை பெற்று உள்முகமாக நாங்கள் தவம் பண்ணும்போது காயத்ரி ஜபம் பண்ணி அந்த உள்ளுக்குள்ள குலதெய்வமாகிய அந்த சக்தி எங்களுக்கு வரும்போது எங்களுக்குள்ள சித்தத்தில் இருக்க கர்ம வினைகள் பாருங்கள், அவர் தான் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் அந்த கர்மாக்கள். அப்போ அந்த கர்ம பூமியில் அந்த கர்மாக்கள் வழி நடத்தி கொண்டிருக்கிற தன்மை, அதில் அந்த நல்ல கர்மா இது தீய கர்மா என்று செய்யக்கூடிய பகுத்தறிவு உண்டாகக்கூடிய அந்த மனம் பலம் குறைந்திருக்கிறதால உள்முகமாக நாங்கள் தவம் பண்ணும்போது அந்த உள்முக மனத்துக்கு பலம் பெற்று மனம் பாருங்க தன்னுடைய நிஜமான தன்மையாகிய பகுத்தறியக்கூடிய மனிதன் பாருங்க, ஆறு அறிவு படைத்த பகுத்து ஆறாவது அறிவு பகுத்தறிவு. அந்த பகுத்து நல்லதை கெட்டதை ஒன்று பகுத்து அறியக்கூடிய அந்த தன்மை அவனுக்கு உண்டாகி அவனுக்குள்ளே அடங்கி ஒடுங்கி செயலற்றி அந்த உயர்ந்த ஆத்ம சக்தியாகிய தெய்வத்தோட பாருங்க மனித உருவில் நடமாடும் கடவுளாக வாழ வேண்டிய ஒரு வழி வழி. அப்போ மனித உருவில் நடமாடும் கடவுளாக வாழலாம். அப்போ உள்ளுக்குள்ளே அந்த பாருங்க அந்த சக்தி போகிறோன்னே குல தெய்வமாக தெய்வம் எங்களுக்குள்ளே இருக்கார். அப்போ நாங்கள் சாதாரணமாக ஒரு அழுக்கிலே நாங்கள் இருக்க முடியாத அளவில் இருக்கும்போதும் இந்த மனதில் அழுக்கு இருக்கும்போதும் அந்த தெய்வத்தின் அருள் எங்களுக்கு கிடைக்காது. அந்த மனதில் இருக்க அழுக்கு எடுக்கிறதுக்கு நாங்கள் ஒரு குருவை சரணடைஞ்சு அந்த குரு மூலம் தவத்தின் மூலம் யோகம் செய்ய வச்சு அந்த மனதில் அழுக்கு எடுக்க வச்சு குரு அருள் இல்லாமல் திருவருள் அப்படின்னா திருவன்னு சொல்கிற ஆன்மாவோட அப்புறம் குருவோட அருள் மூலம் சித்தத்திலேயே கர்மாக்கள் கரைஞ்சி அந்த திருவாகிய ஆன்மாவோட தொடர்பு கொண்டு எல்லா உலகத்தில் பலதரப்பட்ட நிறங்கள் குணங்கள் பலதரப்பட்ட தன்மை உள்ள உலகத்தில் எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார் பாருங்கள். அவர்கள் அவர்கள் அந்த எல்லா ஜீவராசிகள் இருந்தும் மரம் செடி கொடிகளுடைய கடவுள் தூணிலையும் இருக்கான் துரும்பில் இருப்பான்னு சொல்லுவார். அப்போ அந்த தூணிலையும் துரும்புல எல்லாத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு தன்மை பண்பு குணங்கள் எல்லாம் இருக்கும். அப்படி அந்த குணங்கள் இருந்தாலும் அவர் ஒட்டாமல் இருக்கும் இருந்து பாருங்கள் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி நாங்கள் அந்த தன்மையோடு தொடர்பு கொண்டால் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட குணங்கள் தன்மை ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தன்மை பன்மை கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி குணங்களையும் அதுகள் எங்களுக்கு பாதிக்காமல் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாழக்கூடிய பகுத்தறிவு மூலம் அது எங்களை பாதிக்காமல் வாழ்கிற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. அப்போ ஆன்மீகம் என்பது என்னுடையனா எங்களுக்கு ஒரு சக்தி, ஒரு காருக்கு ஒரு சக்தி இருந்தால் தான் ஓடுற மாதிரி இந்த மனித சரீரத்துக்கு ஆன்ம சக்தி குறைபாடு தான் பாருங்கள் மனம் கொண்டு சரியான வழியில் நடத்த இல்லாமல் துன்பப்பட்டு கொண்டு மனதை கொண்டு வாழ்கிறோம் தான் மனிதன். அப்போ ஆன்ம சக்தி கூடுனா தான் பாருங்கள் எங்களுடைய கடமைகளையும் சரியாக செய்யலாம் அப்படின்னு சொன்னால் ஆன்மீகம் என்பது நாங்கள் வேஷங்களோ இதுகளோ போட்டுட்டு பாருங்கள் அதில் இருக்கி இருந்தில்ல அப்படி இல்லாமல் செய்யல. ஆன்மீகம் என்பது என்னன்னா இந்த உலகத்தில் எல்லாத்தையும் பாருங்கள் இருக்கிறத நல்லது கெட்டதை அறிந்து எதில் இருந்து எதில் இருந்து எப்படி வாழ்கிற இந்த வாழ்க்கை அப்படின்னு சந்தோஷம் வாழக்கூடிய என்ன வழின்னு சொல்லி பகுத்தறிவு மூலம் ஞானத்தின் மூலம் வாழ்கிற வாழ்க்கை எல்லாத்தையும் பாருங்கள் நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் எப்படி எப்படி செய்யணும் என்ன மாதிரி பர நடக்கணும் என்பது ஒழுக்கங்கள் சகல எல்லாத்தையும் ப கற்பிக்கிற இடம்தான் ஒரு குருகுலம். அப்போ அந்த ஆன்மீகத்தின் வழியில் நாங்கள் போனால் மட்டும்தான் இந்த வரப்போகிற எல்லா துன்பங்கள் வேதனைகள் வறுமை சாக்காடு இப்படியான வழிகள்லேருந்து காப்பாற்றப்படலாம். ஏன்டா எங்களுக்குள்ளே உள்ளுக்குள்ளே பெரிய ஒரு மாபெரும் சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் எங்களோட உடலை எங்களை உடலையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களுக்கு பாருங்கள் எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடியது நம்மளுக்குள்ளே தெ தெய்வமாக இருக்குது. தான் அந்த குல தெய்வம்ன்ற மாதிரி எங்களுக்குள்ள சரீரத்துக்குள்ளே தான் எங்களுக்குள்ளே தெய்வம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தோட தொடர்பு கொள்கிற வழியை காட்டுறது தான் குருகுலம். என்ற குரு தான் க அவர் காட்டுவார், எங்கே இருக்குது, எதால் போகிற அப்படின்னு சொல்லி வழி என்ற அந்த குருவுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த குருவை நாங்கள் பரிபூரணத்துவமான சரணாகதி அடையும் போது அவருடைய முழுமையான அருள் எங்களுக்கு பஞ்ச பொறிகள் மூலம் கிடைக்கும் போது, எங்களுடைய சித்தத்திலேயே கர்மாக்கள் கரையும் போது, அந்த உள்ளுக்குள்ளேயே ஆன்மாவாகி அந்தராத்மாவாகிய குருவோட தொடர்பு கொண்டு அப்புறம் உலகத்தில் மனதை கொண்டு வாழ்கிற ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை பேர் தான் ஆன்மீக வாழ்க்கை. அப்போ ஆன்மீகம் என்பது என்னென்னு சொன்னால், உலகத்தில் பாருங்கள் எதையும் விட்டுத்து போகிறல்ல பாருங்கள், எங்களை பாருங்கள் துன்பப்படுத்துகிற விஷயங்களை ஏன் துன்பப்படுத்து, என்ன விஷயம், இதில் இருந்து எப்படி வழியில் வார, எப்படி வாழ்கிற இந்த உலகத்தில் சந்தோஷமான்ற ஞானத்தோட ஒரு தன்மையோட ஒரு சக்தியோட வாழ்கிற வாழ்க்கை நம்ம நமக்கு அந்த ஆன்மீகம். அப்போ அப்படிப்பட்ட ஆன்மீக வழியில் நாங்கள் போனால் அதிகாலை எழும்பி பாருங்கள், நாங்கள் ஒரு காயத்ரி மந்திரம் ஒரு இருபத்தோரு தடவை இல்லாட்டி ஐம்பது நாலாயிரம் வேண்டாம் நீங்கள் சொல்லி உங்கள் புருவ மத்தியை கவனித்து நீங்கள் தியானம் பண்ணி வரும்போது உங்களுக்குள்ளேயே பாருங்கள், ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் விடாமல் அப்படியே செய்தோடனே உங்களுக்குள்ள ஒரு நாற்பத்தெட்டு நாள் எந்த விஷயத்துன்றமோ அந்த பதிவு அந்த சக்தி கூடி உங்களுக்கு மனதில் ஒரு சலனங்களற்ற நிலை, ஒரு நான் ஒரு உலகத்தில் பாருங்கள் சரியாக வாழக்கூடிய அந்த உலகத்தில் பலதரப்பட்ட குணங்கள் இருக்குது, அதெல்லாம் எதிர்கொண்டு ஹேண்டில் பண்ணி குடும்பம் பிள்ளைகள் வந்து சகல எல்லாரோடையும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ கடந்த பாருங்கள் இருபத்தி ரெண்டு வருடங்களாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞான ஒரு பகவான் காயத்ரி சித்த முருகசுவாமி அவர்களின் திருப்பாதத்தை சரணடைஞ்சு இந்த பாக்கியத்தை பெற்று தான் பெற்ற இன்பம் பெறுக வைய கொண்டு இந்த உலகம் ஃபுல்லாக நீ பெற்றத்தை பரப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி என் குருநாதர்கிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வருடங்களாக எந்த இது எதிர்பார்ப்பும் இல்லாமல் வழிநடத்தி கொண்டு வரோம். அதனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் என்று பாருங்கள் வேதனையில் வந்தவர்களெல்லாம் வேதனை, துன்பங்கள், வறுமை, சாக்காடு இதுகள் இந்த மீளக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாபெரும் சக்தியை உங்களுக்குள்ளே தான் இருக்குன்னு காட்டி அவர்களை அந்த சக்தியை பெற வச்சு வாழ்க்கையில் சொல்லனா பாருங்கள் துன்பங்களை அனுபவித்தவர்கள் இன்று இன்பங்களை அனுபவித்து வாழக்கூடிய ஒரு வழியை காட்டியிருக்கிறோம். இந்த வழியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்று நல்லா இருக்கிறார்கள். அதனால தான் ஒரு குருவுக்கு நாங்கள் கொடுக்குற தட்சணை என்று சொன்னால் அவருக்கு இந்த சாமான் பொருட்கள்லாம் தட்சணை இல்லை. அவர் மாதிரி வரணும், வாரத்துக்கு ஒரு வழி பாருங்கள், வாரத்துக்கு வழி கா காட்டின அந்த அவர் அவர் மாதிரி வந்தவன்டா அவருக்கு கொடுக்குற ஒரு தட்சணை தான் பாருங்கள். ஏன்னா நீங்கள் எல்லோரும் கடவுளாகணும், நீங்கள் இப்போ மனித உரிமை நடமாடும் கடவுளாக வாழணும்னு சொல்லி நம்ம குருநாதர் ஆசைப்பட்டார். இன்று மனித உரிமை நடமாடும் பயங்கர பிராணியை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் துன்பம். மனித உரிமை நடமாடும் கடவுளாக வாழணும்னு சொல்லி பாருங்கள் விரும்பி இந்த உலகம் ஃபுல்லாக பல்லாயிரக்கணக்கான யாகங்கள், யக்ஷங்கள், தியான ஜபங்கள், காயத்ரி மந்திர ஜபங்கள், இப்படி பல இதுகளை வழிகாட்டின என் குருநாதர் அடியேனுக்கும் அதை அவரை பார்க்க அவரை பருகும் பாக்கியம், அந்த ஞானத்தை பருகும் பாக்கியம் கிடைச்சி கடந்த இருபத்தி ரெண்டு வருடங்களாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்து கொண்டு வாரோம். இதிலிருந்து நீங்கள் பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கேன்னு சொன்னால் இன்று அதிகாலை பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை இன்றிலிருந்தான ஒரு சங்கல்பம் கொண்டு பாருங்கள். நீங்கள் ஒரு இருபத்தொரு தடவை காயத்ரி மந்திரம், அப்படி இல்லாட்டி ஐம்பத்தி நாலு தடவை உண்டான சொல்லி இந்த மனத்தை செம்மையாக்குறது தான் மந்திரம். மனம் அது செம்மையானாலும் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் புருவ மத்தியோ நீங்கள் பாருங்கள் சுவாசத்தை கவனித்து வரும்போது உங்களுக்குள்ள மாபெரும் சக்தியோ பர உண்டாகி உங்களை மட்டுமில்லை உங்கள் குடும்பம் வந்த உங்களை சேர்ந்தவர்கள் எல்லாரையும் காப்பாற்றக்கூட ஒரு வழி ஒரு வழி நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இப்போ எல்லாம் விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறோம். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.